இங்கே ஸ்ருதியும் ஃபோன் போட்டு மனோஜிட்ட விசாரிக்கிறாங்க. ஆனால் மனோஜ் எப்படியோ தப்பிச்சிக்கிறாங்க. இந்த விஷயத்தில் நம்ம வாயை விட்டுறக்கூடாது, அவசரப்பட்டு திடீர்னு இப்படி கால் பண்ணுறாங்கன்னா இதில் ஏதோ ஒரு சந்தேகம் அவங்களுக்கு இப்போ தோணுது. அதனால் இங்கே மனோஜ் வந்துட்டு எதையுமே வாயை விடலை. அதனால் இங்கே ஸ்ருதியும் வந்துட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஃபோனை கட் பண்ணிவிட்டு முத்துட்ட சொல்கிறாங்க, நானும் எப்படியெல்லாமோ கேட்டு பார்த்துட்டு அது எனக்கு தேவையில்லைன்ற மாதிரி தான் சொல்கிறாரே தவிர இந்த விஷயத்தில் அவர் ஒத்துக்கவே மாற்றாரு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் ரவி சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ அவன் பண்ணியிருக்க மாட்டான்னு தோணுதுடான்னு சொல்ல, நீ இப்படியே அவனை நினச்சிட்டு கடைசியில் உங்க நகையிலையும் கை வச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கே தெரிய வரும்னு சொல்கிறாங்க ரொம்ப கோவமா. இதுக்கு மீனாவும் இப்போ என்ன அங்கே வேற வழி, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்க, சரி வா மீனா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. எங்கள் ரவியும் ஸ்ருதியும் வந்துட்டு பார்த்துட்டே இருக்காங்க. எங்கள் மீனாவும் முத்துவும் கிளம்பி போகிறாங்க. எங்கன்னு பார்த்தா கடைசியில் பார்வதி வீட்டுக்கு. நேராக பார்வதி வீட்டுக்கு போகிறவங்க இங்கே பார்வதி இருக்காங்க. வா மீனா, என்ன இந்த பக்கம் அப்படின்னு சொல்ல, அது ஒன்றும் இல்லை, இந்த பக்கமாக வந்தோம் அப்படியே உங்களே பார்த்துட்டு போகலாம். அதுவும் இல்லாமல் அத்தை வேற இங்கே டான்ஸ் கிளாஸ் ஆரம்பித்தாங்க, இப்போ வேற அங்கே பசங்கள்லாம் சேர்ந்துட்டாங்களா இல்லையான்னு தெரியல, அதை பற்றி விசாரிச்சுட்டு போகலான்னு தான் வந்தோன்னே இங்கே மீனாவும் சொல்கிறாங்க. இங்கே வர முத்துவும் மீனாவையும் பார்த்துட்டு உட்கார வச்சு பேசுகிறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, பாட்டியோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு வந்தீங்கல்ல, எப்படி இருந்துச்சுன்ற மாதிரி இங்கே விசாரிக்கிறாங்க மீனா. அதுக்கு என்னம்மா, எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சுன்னு சொல்ல, நானும் பாட்டிக்கு ஒரு ரெட்டை வடை செயின் வாங்கணும்னு தான் ஆண்டி ஆசைப்பட்டுட்டு இருந்தோம், அதுக்காக எங்கள் நகையெல்லாம் கொண்டு கொடுத்து ரெட்டை வடை செயின் வாங்குறதுக்கு தான் பார்த்தோம் அப்படின்னு சொல்ல, உடனே முந்திக்கிட்டு பார்வதி சொல்கிறாங்க, அது எப்படிம்மா அதை வச்சு வாங்க முடியும், அதுதான் கவரிங் ஆச்சே அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு எங்கள் முத்து சந்தேகத்தோட, அது கவரிங்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்குறாங்க எங்கள் பார்வதி கிட்ட. பார்வதி உண்மையான விஷயத்த சொல்ல வர நேரத்தில் கடைசியாக என்ட்ரி கொடுத்துட்றாங்க எங்கள் விஜயா. விஜயா வாசல்ல நின்று கேட்டுகிட்டே இருக்காங்க. எங்கள் பார்வதி உண்மையை சொல்லிட போறாளன்ற ஒரு பயத்தில் வேகமாக பார்வதின்னு கத்திடுறாங்க. பார்வதின்னு கத்தின உடனே எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. விஜயா வாசல்ல வந்து நிற்கிறாங்க. இங்கே உள்ள வராங்க விஜயாவும். உள்ள வர விஜயா இங்கே முத்துக்கிட்டே மீனாகிட்டையும், ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே இந்த பக்கம் அப்படின்னு சொல்ல, நாங்கள் இந்த பக்கம் வர்றது இருக்காது, சரி கரெக்டான நேரத்தில் வந்து நிற்கிறீங்களே, உங்களுக்கு எப்படி தெரியும் நாங்கள் இங்கே வந்திருக்கோன்ற விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. இது கேட்ட விஜயா, நீங்கள் வந்ததெல்லாம் எனக்கு தெரியாது, நான் யதார்த்தமாக தான் வந்தேன், அதுவும் பார்வதியை பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் பார்வதியும் ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தலையாட்டிட்டு நின்றுட்டு இருக்க, சரிங்க ஆண்டி அது இருக்கட்டும், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொன்னீங்கல்ல, அதை தெளிவாக சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி எங்கள் விஜயா கேட்க, உடனே எங்கள் பார்வதி சொல்கிறாங்க, அது இல்லை மீனாவோட கவரிங் நகை இருக்குல்ல அப்படின்னு சொல்லி எங்கள் வாய் எடுக்க, ஆமாம் நான் தானே உனக்கு கால் பண்ணி சொன்னேன்னு எங்கள் விஜயா அப்படியே மடையடிச்சு சொல்ல, இதை கேட்டுட்டு இருந்த பார்வதியும் ஆமாம்மா நீ தான் எனக்கு காலையிலேயும் ஃபோன் பண்ணி விஷயத்தெல்லாம் சொன்ன, அதை வச்சு தான் நானும் கேட்டுக்கிட்டு இருந்தேன்னு இங்கே அப்படியே மாற்றி சொல்லிடுறாங்க. இங்கே முத்துவுக்கு இன்னும் சந்தேகம் அதிகமாகுது. மீனாவும் பார்க்குறாங்க, இவங்க ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம கிட்ட உண்மையை சொல்ல வந்தாங்க, ஆனால் இங்கே அத்தை வந்த உடனே அப்படியே மாற்றி பேசுகிறாங்களே நினச்சிட்டு இங்கே முத்து சொல்கிறாங்க, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே விஜயா பார்த்து சொல்கிறாங்க, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த உண்மையை கண்டுபிடிக்காம விடமாட்டேன்னு சொல்லி மிரட்டிகிட்டே போகிறாங்க.
இங்கே விஜயா வந்து உட்கார, கொஞ்ச நேரத்தில் எனக்கு கதி கலங்கி போயிட்டு எங்கே நீ உண்மையை சொல்லிடுவியோன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன்னு எங்கள் பார்வதியை பார்த்து சொல்கிறாங்க. வராமல் இருந்திருந்தேன்னா நான் ஏதாவது உளறியே வச்சிருப்பேன்னு சொல்ல, கொஞ்சம் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு நீயும், இந்த விஷயம் முத்துவுக்கு தெரிஞ்சிடவே கூடாது, தெரிஞ்சால் வீட்டில் பெரிய பிரளயமே பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் பார்வதி, இந்த விஷயத்தை எத்தனை நாளைக்கு தான் மறைச்சு வைக்க முடியும், அவன் வேற உண்மையை கண்டுபிடிப்புன்னு சொல்லிட்டு போகிறான், கண்டிப்பாக நீ மாட்டிக்க போகிறது உறுதின்னு சொல்ல, நீ வேற வாயை வைக்காத பார்வதி, நானே ரொம்ப பயந்து போயிட்டு இருக்கேன், இப்போ இதுக்கு என்னதான் வழின்னு தெரியல. இங்கே முத்துவுக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிடுச்சு, இவன் கண்டுபிடிச்சிருவானோன்ற ஒரு பயம் எனக்குள்ள வந்துட்டே இருக்குன்னு சொல்ல, தப்பு பண்ணவங்களுக்கு இந்த பயம் வந்து தானே ஆகணும், தப்பு பண்ண நீ ஒத்துக்க வேண்டியதானே வீட்டில், இதை மறைக்கிறதுக்கு இன்னொரு போய் இன்னொரு போயின்னு போய்கிட்டே இருக்கு, தேவையில்லாமல் இப்போ நீ மீனாவோட குடும்பத்தை வேற இழுத்து விட்டுட்டேன், அந்த ஒரு விஷயமே அவங்களுக்கு பத்தாதான்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் விஜயாவும் என்ன பார்வதி சொல்கிறேன்னு கேட்குறாங்க. அதுக்கு பார்வதி சொல்கிறாங்க, ஆமாம் நீ வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருந்தாலாவது இந்த முத்து அதை பற்றி கொஞ்சம் யோசனை பண்ணாமல் விட்டுருப்பான், கொஞ்சம் லேட்டாக அதை பற்றி பார்க்கலாம்னு நினச்சிருப்பான். ஆனால் நீ என்ன பண்ணியிருக்க, இங்கே முத்துவுக்கு முன்னாடியே மீனாவை பற்றியும் மீனாவோட குடும்பத்தை பற்றியும் ரொம்ப தரக்குறைவாக பேசியிருக்க. அந்த ஒரு காரணம் போதுமே முத்துவுக்கு தான் பொண்டாட்டி மேலேயும் தான் பொண்டாட்டியோட குடும்பத்தில் இருக்கிறவங்க மேலேயும் எந்த தப்பு இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காக அவன் எந்த எல்லைக்கு வேணாலும் போவான். மீனாவுக்காக எதையும் செய்யணும்னு நினைக்கிறவன் இதை கூட செய்ய மாட்டானா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்றது சரிதான் பார்வதி, அந்த டைம்ல நானும் மனோஜும் தப்பிக்கணுங்கிறதுக்காக மீனாவோட குடும்பத்தை இழுத்து விட்டேன், அதுவே எங்களுக்கு எதிராக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு வேற என்னதான் வழின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கப்புறம் நம்ம கையில எதுவுமே இல்லை, கடவுள் விட்ட வழியில போக வேண்டியதான் பார்வதி சொல்ல, அப்படியே முகமெல்லாம் வாடி போய் வாட்டமா உட்காந்துருக்காங்க விஜயா. இங்க வெளியில போற முத்துவும் மீனாவும் பேசிக்கிறாங்க. முத்து மீனாட்ட சொல்றாங்க, கரெக்டான நேரத்துல வந்து எப்படி காரியத்தை கெடுத்து விட்டாங்க பாரு அப்படின்னு சொல்ல, எனக்கு இப்பதாங்க ரொம்ப சந்தேகம் வருது, அத்தைக்கும் இதுல தொடர்பு இருக்குமோ அப்படின்னு சொல்ல, இதுக்கப்புறம் எப்படி தாங்க கண்டுபிடிக்கிறது, மனோஜ் வாயில இருந்து உண்மையை வர வைக்க முடியல, இப்போ இவங்க கிட்ட உண்மையை வாங்கலான்னு வந்தா ஆண்டி சொல்ல வந்த நேரத்துல எங்க அத்தை கரெக்டா வந்துட்டாங்க, இப்போ இவங்க கிட்ட இருந்தும் நம்மளால உண்மையை வாங்க முடியல, வேற என்ன தாங்க வழி அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பதான் உடனே மீனா ஒரு ஐடியா கொடுக்குறாங்க முத்துவுக்கு. அது என்னன்னா, ஏங்க மனோஜ் வீட்டுக்கு வந்து 1 லட்ச ரூபாய் லாபம் வந்துடுச்சு, 4 லட்ச ரூபாய்க்கு பொருள் வித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாருல, அந்த 1 லட்ச ரூபாய் அவருக்கு எப்படி வந்தது, அந்த 4 லட்சம் பொருளை எப்படி வித்தாரு, உண்மையிலே அப்படி ஒன்று நடந்துச்சா இல்லையான்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா இந்த நகை பத்தின விஷயமும் நமக்கு தெரிய வரும்லன்னு சொல்ல, கரெக்டாக பாயிண்ட் பிடிச்ச மீனா அப்படின்னு சொல்றாங்க இங்க முத்து. ஆமாங்க, கண்டிப்பாக இதை நீங்கள் விசாரிச்சு பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி என்ன உண்மை இருக்குது என்ன இல்லைன்றதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்கிறாங்க. சரி மீனா, இப்போ நான் உன்னை வீட்டில் கொண்டு வந்து விடுறேன், இந்த விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, இல்லைங்க நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்லி இங்கே மீனா விடாப்பிடியா முத்து கூடயே போகிறாங்க. முத்து வந்து தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறதுக்காக கார் செட்டுக்கு போகிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம அந்த பலகுரல் கிட்ட போய் உதவி கேட்குறது ரொம்ப தப்பு மீனா அப்படின்னு காரில் போகும்போதே பேசிட்டு போகிறாங்க.
ஏன்னா இது ரவிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ரவி மனோஜ் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சு பேசிக்கிட்டு இருக்கான். அதனால அவங்க கிட்ட நம்ம உதவி கேட்கறத விட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் கேட்கலான்னு சொல்லிட்டு எங்கள் முத்து வந்து மீனாவை கூட்டிட்டு கார் செட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கு பிறகு அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. என்னடா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, தங்கச்சியோட நகையை எடுத்து இப்படி யாருடா பண்ணது அப்படின்னு செல்வம் கேட்க, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதுக்காக உதவி கேட்கும் தான் வந்திருக்கோன்னு சொல்ல, உனக்கு இல்லாமலா முத்து உதவி, எந்த உதவினாலும் கேளு, கண்டிப்பாக செய்கிறேன்னு இங்கே வந்து செல்வம் சொல்கிறாங்க. செல்வம் உடனே தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் 2-3 பேர்கிட்ட அங்கே தான் இருக்காங்க. அவங்க கிட்ட சொல்லி இங்கே மனோஜுக்கு கால் பண்ண சொல்ல சொல்கிறாங்க. அதே போல் முத்து சொல்கிற மாதிரி மனோஜுக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே முத்து தான் சொல்கிற மாதிரி பேசுன்னு சொல்கிறாங்க தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட. அவங்களும் இங்கே மனோஜுக்கு கால் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே எனக்கு வந்து ஒரு ஏசி, அப்புறம் ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் இந்த மாதிரியான பொருட்கள் வேணும். அதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வைத்தீங்கன்னா நான் வந்து எடுத்துகிட்டு வருவேன்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீ இன்னொரு விஷயத்தை பற்றி பேசணும்னு சொல்ல, ஃபஸ்ட்டு நீ ஆர்டர் கொடுக்க வேண்டியதான் ஆர்டர் கொடு, அதை எடுத்ததுக்கு பிறகு நீ இன்னொரு விஷயத்தை பற்றி கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம்டா முத்துன்னு எங்கள் முத்துக்கிட்ட விவரமாக கேட்டுக்கிட்டு எங்கள் மனோஜ்கிட்ட ஃபோனில் கேட்குறாங்க. சார் எனக்கு ஒரு ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், ஏசி இது எல்லாமே வேணும் சார் அப்படின்னு சொல்ல, நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் மனோஜ். நேரில் உங்கள் கடையை பற்றி விசாரித்ததுனால தான் நான் இங்கே ஃபோன் பண்ணி ஆர்டர் கொடுக்குறேன், நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா நான் வந்து எடுத்துகிட்டு போயிடுவேன்னு சொல்ல, இது என்ன முன்னாடி ஒருத்தன் இதே மாதிரி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வைக்க சொல்லி அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டான், அதுக்கான பணமே எனக்கு இன்னும் வந்து சேரலை, அந்த பணமும் கள்ள நோட்டுன்னு சொல்லி பிடிச்சிட்டு போயிட்டாங்க, இப்போ அவனை மாதிரியே இன்னொருத்தன் நமக்கு ஃபோன் பண்ணியிருக்கானே அப்படின்னு நினச்சிட்டு இன்னைக்கு இவனை எப்படியாவது கையும் களவுமா பிடிச்சிடணும்னு எங்கள் மனோஜ் யோசிக்கிறாங்க. அதே நேரம் அவர் வேற சொல்கிறாரு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்கள் 4 லட்ச ரூபாய்க்கு பொருள் சேல்ஸ் பண்ணீங்க இல்லையா அப்படின்னு சொல்ல, இங்கே மனோஜுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுது. அப்போது அந்த கூட்டத்தை சேர்ந்த ஒருத்தனாக தான் இருக்கணும், இல்லை அவனுக்கும் இவனுக்கும் ஏதாவது லிங்க் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க எங்கள் மனோஜ். இங்கே உடனே என் முத்துவோட ஃப்ரெண்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன சார் உங்களால் எடுத்து வைக்க முடியுமா, நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியுமா, 4 லட்சத்தில் நீங்கள் வந்துட்டு பொருளும் சேல்ஸ் பண்ணீங்கன்னு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி கேள்விப்பட்டேன், அந்த பொருள் எல்லாமே ரொம்ப தரமாகவும் குவாலிட்டியாகவும் இருக்கிறதா சொன்னாங்க, அதுக்காக தான் உங்கள் கடையில் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்னு சொல்ல, அவன் தாண்டா நீ, உன்னை நான் இன்னைக்கு பிடிக்காம விட மாட்டேன்னு மனோஜ் நினச்சிட்டு இருக்காங்க. சரிங்க சார், இங்கே வந்தீங்கன்னா பொருளை நான் வந்துட்டு எடுத்து வைப்பேன்னு சொல்ல, இங்கே முத்துவும் ஃபோனை கட் பண்ண சொல்லிடுறாங்க. கட் பண்ண கையோட இங்கே முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, அவர் உண்மையிலே சேல்ஸ் பண்ணியிருக்கார் தாண்டா, நான் சொன்னதுமே ஆமாம் நாங்கள் பண்ணினோன்ற விஷயத்தையும் ஒத்துக்கிட்டாரு, அவருக்கு அந்த 4 லட்ச ரூபா பொருளை சேல்ஸும் பண்ணியிருக்காருன்னு சொல்ல, இப்போ என்ன தாங்க பண்ணுறது, உண்மையிலே அவருக்கு பொருள் வித்துருச்சா என்னன்றதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. அதுக்கு தான் இவன் இருக்கானேன்னு சொல்ல, டேய் நான் சும்மா சொன்னேன்டா, நான் எப்படிடா அவ்வளோ பொருளை வாங்க முடியும், அதெல்லாம் வாங்கணும்னா லட்சக்கணக்கில் வேணும், இப்போ நான் சொன்னதே எத்தனை லட்சம் வரும், எப்படியும் 2-3 லட்சம் வந்துடாதுன்னு சொல்ல, பரவாயில்லடா நீ போய் பார்க்குற மாதிரி பாரு, கடைசியில் அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்றதை பார்க்கலான்னு எங்கள் முத்துவும் சொல்கிறாங்க. இதை கேட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு கூட வந்து செல்வம் போகலை, மற்ற 2 ஃப்ரெண்ட்ஸுமே வந்துட்டு போகிறாங்க. அதுவும் முகத்தில் மாஸ்கெல்லாம் போட்டுட்டு போகிறாங்க. ஒருவேளை மனோஜுக்கு யாருன்ற விஷயம் தெரிஞ்சிருமோன்ற ஒரு பயத்தில் முகத்தில் மாஸ்க் போட்டுட்டு போகிறாங்க. போகிறவங்க இங்கே நேராக ஷோரூமுக்கு போகிறாங்க. ஷோரூமுக்கு போன கையோட அதுவும் இல்லாமல் ரோஹிணி பார்லருக்கு முக்கியமான ஆள் வந்திருக்காங்கன்னு சொல்லி கிளம்பி போக எங்கள் மனோஜ் மட்டும் இருந்துட்டு இருக்காங்க.
அந்த டைமில் தான் எங்கள் மனோஜுக்கு கால் பண்ண முத்தோட ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே வராங்க. இதை வந்து முத்துவும் மீனாவும் சரி வெளியில் நின்று யாருக்கும் தெரியாமல் கண்காணிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து உள்ளே வர இங்கே ரெண்டு பேருமே மனோஜை பார்க்குறாங்க. சார், நாங்கள் தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணியிருந்தோம். சரிங்க சார், நாங்கள் சொன்ன பொருளெல்லாம் எடுத்து வச்சிட்டிங்களா, வந்து பார்க்கலாமான்னு சொல்ல தாராளமாக பார்க்கலாம் அப்படின்னு எங்கள் மனோஜும் சொல்கிறாங்க. இங்கே மனோஜு கூட்டிகிட்டு போய் காட்டுறாங்க. உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்கா, நீங்கள் கையிலே கேஷ் கொடுத்துருவீங்களா இல்லை அக்கௌண்ட் டு அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து சார் அப்படின்னு இழுத்துட்டு இருக்காங்க இங்கே வந்தவங்களும். ஏன்னா இங்கே அவங்க கையில் காசு இல்லை, இதை உண்மையை கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சொல்கிறாங்க, சார் நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே ஒரு 4 லட்சத்தில் பொருள் சேல்ஸ் பண்ணீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் சார் பண்ணினேன் அப்படின்னு உண்மையை சொல்கிறாங்க. அவங்க எங்ககிட்ட சொன்னதுனால தான் சார் நாங்கள் பார்க்க வந்தோம் அப்படின்னு சொல்ல, சரிங்க சார் இப்போ எங்கள் கையில் பணம் இல்லை, நாங்கள் இதை வந்துட்டு மாதம் மாதம் வந்துட்டு கட்டுற மாதிரி பண்ணிக்க முடியுமா, டியூ மூலமாக கட்டிக்கலாமா அப்படின்னு சொல்ல, தாராளமாக கட்டிக்கலாம் அப்படின்னு எங்கள் மனோஜ் சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் கையில் கேஷ் கொடுத்து வாங்க மாட்டீங்களான்னு சொல்ல, அன்னைக்கு வந்தவனுங்க கையில் கேஷ் கொடுத்துட்டு அது கள்ள நோட்டுன்னு சொல்லி ஏமாத்திட்டு போனாங்க. இவனுங்க இப்போ இதை மாதம் மாதம் கட்டுறேன்னு சொல்லி இதை இன்னொரு பக்கம் ஏமாத்தலான்னு இருக்கீங்களா? அதான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே போலீஸ்க்கு கால் பண்ணிட்டேன், அவங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்கன்னு எங்கள் மனோஜ் நினச்சிட்டு இருக்க. கரெக்டான நேரத்தில் போலீஸ் செஞ்சு கொடுக்க வெளியில் நிற்கிற முத்து செல்வம் மீனாவுக்கு ஒரே வியப்பாக இருக்கு. என்ன தேவையில்லாமல் போலீஸ் மனோஜோட கடைக்கு வருது அப்படின்னு நினச்சி ரொம்பவே அதிர்ச்சியில் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே உள்ள வர போலீஸும் யார் நீங்கள் சொன்ன ஆள் யாருன்னு சொல்ல, இதோ இவனுங்க தாசான்னு சொல்ல, இங்கே முகத்தில் மாஸ்க் மாட்டிருக்க ரெண்டு பேரும் வேர்த்து வியர்த்து கொட்டுது, ரொம்ப பயந்து போய் நிற்கிறாங்க. என்ன சார் எதுக்கு சார் எங்களை கம்ப்ளைண்ட் போய் என்ன சார் எதுக்கு சார் எங்களை பிடிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ இதை கேட்டுக்கிட்டு இருந்த மனோஜ், அன்னைக்கு என் கடையில் வந்து 4 லட்ச ரூபாய்க்கு பொருள் வாங்குறேன்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டு போயிட்டு இப்போ மாதம் மாதம் பணம் கட்டுறேன்னு சொல்லி இன்னொரு ஆட்களை அனுப்பி விட்டுருக்கான் அவன். இல்லை உங்களுக்கு அந்த கூட்டத்துக்குள் லிங்க் இருக்கா, இல்லை நீங்கள் வேறையா அவங்க வேறையான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இப்போ போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ண. அன்னைக்கு என்கிட்டேருந்து ஏமாத்திட்டு போன அந்த 4 லட்ச ரூபா பணமும் இப்போ என் கைக்கு வந்தாகணும் சார், முதல்ல இவனுங்களை அடித்து விசாரிங்க சார் சொல்ல, இங்கே வந்திருக்க போலீஸும் வந்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை பார்த்த முத்துவுக்கு ஒன்றுமே புரியலை. எதுக்கு தேவையில்லாமல் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் இப்போ இவன் அந்த மாதிரி கால் பண்ணி சொன்னால் என்ன எதுன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு சரி வாங்கங்க போய் கேட்கலான்னு சொல்கிறாங்க. இல்லை மீனா, நம்ம நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம், இவன்கிட்ட போய் கேட்கறதுக்கு நேராக போலீஸ் ஸ்டேஷன் போகிறதே பெட்ரு அப்படின்னு சொல்லிட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. எங்கள் முத்து தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், அதாவது செல்வத்தையும் மற்ற ஒரு ஃப்ரெண்டையும் கூட்டிகிட்டு மீனாவை கூட்டிகிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போன கையோட எதுக்கு சாரி உங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னு கேட்க, ஓ அப்போ இந்த கூட்டத்துக்கு தலைவரே நீதானான்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் சொல்றது எதுவுமே புரியலை சார், இப்போ எதுக்கு அவங்கள அரெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி இங்கே திரும்பவும் முத்து கேட்குறாங்க. இவனுங்க இந்த கடையில் கை வச்சது மட்டும் இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட கடையில் கை வச்சிருக்காங்க, கடைசியில் இவர் தான் வந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தாருன்னு சொல்ல, என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவனுங்க எதுக்கு சார் போய் திருடணும் அப்படின்னு சொல்ல, அப்போ இவனுங்களை உனக்கு ஏற்கனவே தெரியுமான்னு இங்கே போலீஸும் கேட்க, சார் இவங்க எல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள்லாம் ஒன்றா கார் ஓட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட போலீஸும் வந்துட்டு, ஓ அப்போ சைடு பிஸ்னஸாக இதை வேற பண்ணிட்டு இருக்கீங்களான்னு சொல்ல, முத்து உடனே மீனா சொல்கிறாங்க, சார் நாங்கள் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்கன்னு சொல்லிட்டு இங்கே மீனா நடந்த விவரங்கள் எல்லாத்தையும் தெளிவாக சொல்கிறாங்க.
இதை கேட்ட போலீஸ் வந்துட்டு நீங்கள் சொல்கிறத நான் எப்படி நம்புறது அப்படின்னு கேட்க, சார் நீங்கள் நம்பணுங்கிறதுக்காக நாங்கள் என்ன சார் பண்ணணும் அப்படின்னு எங்கள் முத்துவும் கேட்குறாங்க. திரும்பவும் திருடணும்னு போறவங்க எதுக்கு சார் அதே கடைக்கு போகணும்? அதெல்லாம் இவனுங்க நான் அனுப்புன ஆளு சார், அவங்ககிட்டேருந்து உண்மையை வர வைக்கணும், வீட்டில் நகையை வேற மாற்றி திருடி வச்சிருக்கான், இதெல்லாம் கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக தான் நான் இவங்களை அனுப்பினேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட போலீஸும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போனார். அது மட்டும் இல்லாமல் இவரோட 4 லட்சம் மதிப்புள்ள பொருட்களை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, பணம் கொடுக்குறேன்னு சொல்லி அந்த பணத்தை கொடுத்துட்டு பின்னாடியே கள்ள நோட்டுன்னு சொல்லி அந்த பணத்தையும் வாங்கிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல, என்ன சார் உண்மையிலேயே வான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் கம்ப்ளைண்ட் வாங்கின நீங்கள் அந்த கடையில் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கும்ல, அதையும் சேர்த்து வாங்கியிருக்கலாம்ல, இப்போ அந்த ஆட்களோட முகமும் உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு எங்கள் முத்து சொல்கிறாங்க. இதை கேட்ட போலீஸும் வந்துட்டு நாங்கள் அப்போவே கேட்டோம், ஆனால் சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டாருன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் முத்து வந்துட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார், அங்கே கடையில் எப்போதுமே சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகும், அந்த விஷயத்தில் அவன் கரெக்டாக இருப்பான், ஏன்னா அவனுக்கு தெரியாமல் அந்த கடையில் எதுவும் திருடு போயிடுமோன்ற ஒரு பயத்தில் இருந்துட்டு இருப்பான். உங்ககிட்ட பொய் சொன்னதுக்கான காரணம் எங்கே நீங்கள் இதை வீடியோவை வெளியிட்டுருவீங்களோன்ற ஒரு பயத்தில் தான். வெளியிட்டா அப்புறம் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சிருமா இல்லையா? அதுக்காக தான் சார் அவன் பயந்து போயிருக்கான். அவன் அந்த திருடிட்டு போனாங்கல்ல அவங்கள விட ரொம்ப கில்லாடியான ஆளு சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் போலீஸும் வந்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட, நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதானான்னு சொல்ல, ஆமாம் சார், அவன் என்னோட அண்ணன் தான், அண்ணன்னு சொல்லிக்கிறதுக்கே தகுதி இல்லாதவன்னு எங்கள் முத்துவன் சொல்ல, சரி விடுங்கங்க, இப்போது அவர் அந்த 4 லட்ச ரூபாய்க்கான பொருளை ஏமாந்துட்டாருன்றது விஷயம் தெரிஞ்சு போச்சு, அப்புறம் எப்படி 1 லட்ச ரூபாய் பணத்தை கொண்டு வந்து கொடுத்தாரு அதை யோசிச்சிங்களான்னு சொல்ல எங்கள் முத்து யோசிக்கிறாங்க. இங்கே போலீஸும் வந்துட்டு பார்த்துட்டு இருக்க, அப்போ முத்து நீ சொன்ன மாதிரி அப்போ அந்த 4 லட்ச ரூபாய்க்கு நம்ம நகையை தான் கொண்டு விற்றுருக்காமினா, நீ சொன்னதுக்கு சரிதான், அப்போ அந்த 1 லட்ச ரூபாய்ன்னு சொல்லி வீட்டில் லாபம் வந்ததுன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்ததும் நம்ம பணம் தான் மீனா அப்படின்னு எங்கள் மீனாவிட்ட முத்து சொல்கிறாங்க. ஆமாங்க அப்படின்னு எங்கள் மீனாவை சொல்ல, என்னடா உன் அண்ணன் இப்படி கில்லாடியா இருக்கான்னு எங்கள் செல்வமும் சொல்கிறாங்க. சார் ப்ளீஸ் சார், இவனுங்களை விட்டுருங்க சார், இவனுங்க எந்த தப்புமே பண்ணலை சார் அப்படின்னு சொல்ல, இப்போ அந்த ஆள் திரும்பவும் இங்கே வருவாரே அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு வருவான் அப்படின்னு எங்கள் முத்து கேட்க, அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால திரும்பவும் அந்த பணத்தை கேட்டு வந்து நிற்பாரே அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் முத்து, வரட்டும் சார் வரட்டும், நாங்களும் இங்கேயே இருக்கோம், ஆனால் நாங்கள் இங்கே இருக்கிறத அவனுக்கு தெரிய வேண்டாம்னு சொல்லிட்டு எங்கள் முத்து மீனா அவங்க ஃப்ரெண்ட் எல்லாருமே ஒளிஞ்சிருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் எங்கள் மனோஜும் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடி வரேன். சார் அவனுங்களை பிடிச்சிட்டு வந்தீங்களா சார், என் பணம் எங்கே இருக்குது, தயவு செஞ்சு என் பணத்தை கொடுக்க சொல்லுங்கள் சார், இல்லைனா பொருளையாவது கொடுக்க சொல்லுங்கள் சார், எனக்கு ரொம்ப நட்டமாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட போலீஸும் உண்மையிலே அவனுங்க தானா, அது உனக்கு நல்லா ஞாபகம் இருக்கான்னு சொல்ல, சார் அதான் மாஸ்கெல்லாம் போட்டிருக்காங்களே அவனுங்க தான் அப்படின்னு சொல்ல, அப்போது அன்னைக்கு வாங்க வந்தப்போ மாஸ்க் போட்டிருந்தாங்களா இல்லையான்னு கேட்குறாங்க. அன்னைக்கு வாங்க வந்தப்போ மாஸ்க் போடலை சார்னு சொல்ல, அது எப்படி திருட வந்த அன்னைக்கு மாஸ்க் போடலை, திரும்பவும் திருட வந்த அன்னைக்கு மாஸ்க் போட்டிருக்காங்களா அப்படின்னு இங்கே போலீஸ் கேள்வி கேட்குறாங்க. என்ன சார் அவங்க போடுறாங்க போடலை, அதை பற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு என் பணம் கைக்கு வரணும் சார் அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் மனோஜும். இப்படி மனோஜ் போலீஸ்கிட்ட பேசிட்டு இருக்க நேரத்தில் பின்னாடியே முத்து செல்வம் மீனானு 3 பேரும் வந்து நிற்க, இங்கே மனோஜ் திரும்பி பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. நீ எப்படி இங்கே அப்படின்ற மாதிரி கேட்க, டே உன்னை கையும் களவுமா பிடிச்சாச்சு, இதுக்கப்புறம் நீ என்கிட்டேருந்து தப்பிக்கவே முடியாதுடா அப்படின்னு சொல்ல, சார் இப்போனாலும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வாங்கிக்கோங்க சார், அப்போவாத திருடனை பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்ல, அவன் தான் அதில் மாஸ்க் போடலைன்னு சொல்கிறானே, அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம்ல சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் போலீஸும் வந்துட்டு, எங்கடா அன்னைக்கு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜே இல்லைன்னு சொன்னேன், இன்னைக்கு உன் தம்பி அதெல்லாம் இருக்குன்னு சொல்கிறான், என்னடா என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார் நீங்கள் மனோஜ் சொல்ல, இங்கே தன்னுடைய போலீஸை வந்துட்டு 2-3 பேரை அந்த கடைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. சார் நான் சொல்கிறத கேளுங்க சார் நீங்கள் மனோஜ் சொல்ல, இங்கே மனோஜை பிடிச்சு உட்கார வச்சிடுறாங்க. நான் சொல்கிற வரைக்கும் இந்த இடத்த விட்டு நீ எங்கேயுமே போகக்கூடாதுன்னு சொல்லி மனோஜை பிடிச்சு உட்கார வைக்க, இப்போ நகையை வித்தது நீ தானே, எனக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சுடா, இதுக்கப்புறம் என்கிட்டேருந்து நீ தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்ல, உன் பொண்டாட்டி நகையை யார்கிட்டயே கொண்டு கொடுத்து ஏமாந்துட்டு வந்ததுக்கு நான் பொறுப்பாக முடியுமான்னு எங்கள் மனோஜ் கேட்க, போலீஸ் முன்னாடியே மனோஜை போட்டு முத்து அடிக்கிறாங்க. நீ தப்பு பண்ணிட்டு பழியை தூக்கி மீனா மேலே போடுறேன்னு சொல்லி பலா பலான்னு அடியை விட எங்கள் போலீஸ் போய் தடுக்கிறாங்க. விசாரிக்கிறதுக்கு தானே நாங்களே இருக்கோம், நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, விசாரிக்கிற விதத்தில் விசாரிச்சா அவனே உண்மையை ஒத்துக்குவான் அப்படின்னு எங்கள் போலீஸும் சொல்கிறாங்க. இதை கேட்ட முத்துவும் பயங்கரமான ஒரு கோவத்தில் இருக்காங்க. அதே நேரம் எங்கள் மீனா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்று வேண்டாங்க, மாமாவுக்கு தெரிஞ்சால் மனசளவில் ரொம்ப கஷ்டப்படுவாருன்னு சொல்ல, இதுக்கப்புறம் பொறுமையாக இருந்து என்ன மீனா ஆக போகுது, அப்பாவுக்காக பார்த்துட்டே இருந்தா இவன் இன்னமும் திருட்டுத்தனம் பண்ணிகிட்டே இருப்பான், இவனுக்கெல்லாம் சரியான தண்டனை கிடைக்கணும்னா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும்தான் ஆகும்னு சொல்ல, மனோஜ் அப்படியே விடவெடுத்து போய் நிற்க, எங்கள் முத்து வந்துட்டு சார் நீங்கள் விசாரிங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் போலீஸ் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால மனோஜை போட்டு அடிக்கிறாங்க. அடித்த அடியில் எங்கள் மனோஜ் வந்துட்டு சார் நான் உண்மையை ஒத்துக்கிறேன்னு சொல்லி, நான் தான் சார் அந்த நகையை எடுத்தேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் எங்கள் முத்துவுக்கு பயங்கரமான ஒரு கோவம் வருது. சார் இப்போ உண்மையை ஒத்துக்கிட்டாலும் அது வரைக்கும் சந்தோஷம், இதை நான் வீடியோவாக எடுத்துக்கிறேன்னு சொல்லி அதை வீடியோவாகவும் எடுத்துக்கிறாங்க. அதனால் அதுக்கு பிறகு இங்கே முத்து வந்து மனோஜா தர தரன்னு இழுத்துட்டு நேராக அங்கே வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்ல, இதை கேட்டு எங்கள் விஜய் ஆடி போய் நின்றுட்டு இருக்காங்க. எப்படியும் இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிருவேன்னு சொல்லிட்டு போனால் வீட்டுக்கு வந்த கையோட இங்கே மனோஜை போட்டு தர தரன்னு இழுத்துட்டு வரானே அப்படின்னு நினச்சி ஆடி போய் நின்றுட்டு இருக்காங்க. இதை கேட்டு எல்லாரும் அதிர்ச்சியில் நிற்க, முக்கியமாக எங்கள் ரோஹிணி காலையில் என்னென்ன பேச்சு பேசுனீங்க, இப்போ என்ன சொல்ல வரீங்க ரோஹிணி அப்படின்னு சொல்ல, உங்கள் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கதே இப்போ என்னோட நகையை வச்சு தான், இப்போ அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க, திருடி பொழைக்கிறதுக்கு அதுக்கு நீங்கள்லாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப காரி துப்பாத குறை மீனா பேச, இதை கேட்ட ரோஹிணிக்கு பெருத்த அவமானமாக இருக்குது. கண் கலங்கி அப்படியே தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. எங்கள் மனோஜை முறைச்சி பார்க்குறாங்க. நீ இப்படி இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கவே இல்லை மனோஜ், உனக்காக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நான் நினச்சேன் பாரு, என்னைய சொல்லணும்னு சொல்லி இங்கே வந்துட்டு ரோஹிணி பயங்கர கோபத்தில் மனோஜை திட்டுறாங்க. அதே நேரம் வீட்டில் எல்லாருக்கும் இப்போ வெளிச்சமாக உண்மை தெரிஞ்சிடுச்சு. இந்த பணத்தை வந்து திருப்பி கேட்டு முத்துவும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க.